ஹலோ வியூவர்ஸ், ரஜினிகாந்த் நடித்துள்ள பேட்ட மற்றும் அஜித் நடித்துள்ள விஸ்வாசம் இரண்டு படங்களுமே ஒரே நாளில் வெளியாகின்றன. இரண்டு படங்களின் எந்த படம் வசூல் அதிகம் என்பதில் இருபது ரசிகர்களும் கடும் சண்டை போட்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் பேட்ட படம் மூன்று நாளில் நூறு கோடி வசூலித்து விட்டது என்றும், மற்றொரு பக்கம் விஸ்வாசம் அதே மூன்று நாளில் நூறு கோடி வசூலித்து விட்டது என்றும் சமூக வலைதளங்களில் கடும் சண்டை எழுந்துள்ளது. இரு படங்களின் தயாரிப்பாளர்களும் இன்னும் அவர்களது படங்கள் பற்றி எந்த ஒரு வசூல் கணக்கையும் வெளியிடவில்லை. ஆனால் ரசிகர்களே ஒரு கணக்கை வெளியிட்டு வருவது வழக்கம் போல நடந்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அஜித் நடித்துள்ள விஸ்வாசம் ரஜினியின் பேட்ட படத்தின் வசூலை விட அதிகம் என அஜித் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் ரஜினி ரசிகர்களோ உலக அளவில் பேட்ட படத்தின் வசூல் பல மடங்கு அதிகம் என கொண்டாட்டமாய் இருக்கிறார்கள். பேட்ட படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளிலும் சேர்ந்து உலக அளவில் நூறு கோடியை தாண்டியுள்ளது. அதே சமயம் விஸ்வாசம் தமிழில் மட்டுமே வெளியாகி தமிழ்நாட்டில் மட்டுமே பேட்ட படத்தை விட அதிக வசூலை செய்திருப்பது உண்மைதான் என விநியோக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். விஸ்வாசம் படத்திற்கு தமிழ்நாட்டை தவிர கர்நாடகாவில் சிறப்பான வசூலும் கேரளாவில் சுமாரான வசூலும் கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு போட்டிதான் முதன்மையாக கணக்கிட வேண்டும். அப்படி பார்த்தால்தான் வசூலில் ரஜினிகாந்தை பின்னுக்கு தள்ளிவிட்டார் அஜித் என்கிறார்கள் அஜித் ரசிகர்கள். இந்நிலையில் அஜித் ரசிகர் ஒருவர் இந்த இரு படங்களின் இரண்டு நாள் வசூலானது பேட்ட படமானது தமிழ், தெலுங்கு, இந்தி என சேர்த்து முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாகவும், விஸ்வாசம் திரைப்படம் தமிழில் மட்டுமே வெளியாகி முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து கோடி வசூல் சாதனை செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த இரண்டு படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.